தலைவர் கலைஞருடைய பேரை மக்கள் திட்டங்களை வைக்காம யார் பேரை வைக்கிறது? பதவி சுகத்துக்காக கரப்பாம்பூச்சி மாதிரி தரையில ஊர்ந்து போனீங்களே, உங்க பேர் வைக்க முடியுமா? என்ன பேசுறீங்க?
திரு கருணாநிதி குடும்பத்தில் மட்டும் திரு ஸ்டாலின் பிறக்கவில்லை என்றால் ஒரு கவுன்சில் கூட ஆக முடியாது. அந்த அளவுக்கு திறமை இல்லாத ஒருவர் என்னை பற்றி விமர்சனம் செய்வதற்கு என்ன தகுதி இருக்குது? நான் அம்மா முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் கூட விட்டுருங்க, நான் முதலமைச்சர் இருக்கிற காலத்தில் என்னென்ன சாதனை செய்தேன் என்று புள்ளி உரத்தோடு துண்டு சீட்டு இல்லாம நான் சொல்றேன். நீங்கள் போடுகின்ற மேடைக்கே நான் வர்றேன். பகிரங்கமா மக்களிடத்துல உங்களுடைய திட்டத்தை சொல்லுங்க, நான் எங்களுடைய திட்டத்தை சொல்றேன், மக்களே தீர்ப்பு கொடுக்கட்டும்.
நேரடி விவாதத்திற்கு முதலமைச்சர் தயாரான்னு எதிர்க்கட்சி தலைவர் ஒரு கேள்வி எழுப்புகிறார். அரசு சார்பில் யாராவது பங்கேற்பார்களா? முதலமைச்சர்
என்ன கூப்பிட்டா நான் போவேன். என்ன யார் பேர் வைக்கணும்? யார் பேர் வைக்கலாம்? விமர்சனம் வரதானே செய்யும். யார் பேர் வைக்கணுமோ அதுதான் வைக்கணும்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.